என்ன மாடத்தியாக்கா அவங்க வீட்டுக்கு போனாங்க ஆளை காணுமே. பிள்ளை வச்சு எங்க அம்மா அப்பா காலையில தோட்டத்துக்கு விட்டா மல்லிப்பூ பறிக்க போயிருக்கா அப்படின்னு சொல்லிச்சேன். இவ கிட்ட முகூர்த்த நாள் எதுவும் வருதா? கூட கூடயா பூ பறிச்சு வச்சிருக்க. என்ன பூ பூத்து கிடக்குன்னா தண்ணியில தண்ணியில பூ ஏகப்பட்ட பூ பூத்து கிடக்கு. செடி அப்படி பச்சை பச்சைன்னு இருக்காங்க.
என்னப்பா செய்ய சொல்லுது? நித்தம் பூ பறிச்சாதான் கையில என்னமோ நாலு ரூபா துட்டு நிக்கு, செலவுக்கு வேற ரூபா ஒண்ணு இல்ல, மாதிரி வரண்டை வேலை வெட்டி இல்ல, ஒண்ணு இல்ல. இந்த பூவை தான் பறிக்க வேண்டியதா இருக்கு. கொஞ்சம் நேரம் கழிச்சுதான் பூவெல்லாம் விரிஞ்சு போகுது. மொட்டோட இருக்கும்போது பறிச்சாதான் நல்லா இருக்கு. வாங்க பூ மார்க்கெட்டுக்கு சீக்கிரம் கொண்டு போனாதான் விலையும் இருக்கும், சீக்கிரம் வியாபாரமும் ஆகும். நேரம் கழிச்சு போனா நம்ம பூவை யார் வாங்க, ஒரு ஆள் வாங்காது. அதான் காலையிலே வந்துட்டேன், விடிய காலத்துல இருந்து பூ பறிக்கும்.
பூ பறிக்க காடு ரொம்ப பூவா கிடக்கு போல, நிறைய பூவா தெரியுது. இவ்வளவு காடப்பட்டிருக்க பூ கேட்டதுக்கு செத்தியால ஒரு பாத்தியில நட்டு வச்சிருக்கேன் அப்படின்ட்டு கூட ரெண்டு ஆள் விட்டு பறிச்சு நீங்க ரெண்டு பேர் பறிச்சு என்னைக்கு தொலைவது? நானா விட்டா சும்மா தான் இருக்கேன். என்னால கூப்பிட்டா நான் பூ பறிக்க வரமாட்டானாங்க. சம்பளம் கொடுக்க உனக்கு ரூபா இல்லையாங்க. என்ன கோபால பூ விலைவாசி நிறைய இருந்தா நாலஞ்சாறு ஆளை விட்டு பூ பறிச்சா பூ பறிக்கிறதுக்கு நமக்கும் பூ பறிக்க நிறைய பூவும் சேரும், சம்பளத்துக்கு ஆள் கொடுக்க ரூபாயும் கட்டுப்படியாகும். இங்க பூ ஒரு நாளைக்கு ஒரு விலை, ஒரு நாள் ஏறுது, ஒரு நாள் இறங்குது, ஒரு நாள் விலையே இல்லாம போகுது. ஒரு நாள் எங்களுக்கு பறிக்க கூலி கூட ரூபா வர மாட்டேங்குது. நம்மளே பறிச்சா ஒண்ணு இல்ல, ஆள் விட்டு பறிச்சா பூ பறிச்சு முடிச்சா சம்பளம் கேட்பாங்க, சம்பளம் கொடுத்துதான் ஆகணும். அங்க பூ விலை இல்லைன்னு சொன்னா என்ன கேட்க போற பூ விலை தலைமுறை என்னைய வேலைக்கு கூப்பிட்டு அப்படி சண்டைக்கிறோம். அதை ஒரே ஆளை கூப்பிடல, நாங்க ரெண்டு பேரும் கிடந்து பறிச்சுட்டு கிடக்கும். என்ன மாடத்தி நேத்து கூட சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டு ஒரு மலை பூ மல்லிப்பூ வாங்க போனானே ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டால ஒரு மலை நீ என்னடான விலைவாசி இல்ல இல்ல இங்கேயே பூ விலை அப்படிதான் அநியாய விலை சொல்றாங்க மார்க்கெட்ல அப்படிங்கல இந்த பூ கடைக்காரி. நீ என்ன விலையே இல்ல இல்ல நீங்க ஒப்பாரி இருக்கிய. அங்க நம்ம பாக்கனால ஒரு மலை வச்சு அளக்க நம்ம பாக்கலாம் செத்திக்கான மலத்தை வச்சு வெட்டிட்டு ஆஹ் என்ன இருக்க ஒரு மலை அப்படின்னு இருந்தாலும் அப்படிதான் பித்தலாட்டம் பண்ணுத பூ வாங்க போன. நீ என்னன்னா விலை இல்ல விலை இல்லைங்க நல்லா பாரு, ஆளுகிட்ட நல்லா விசாரிச்சு கொண்டு மார்க்கெட்ல வந்து போடு, சும்மா சும்மா கொண்டு போட்டு வராத.
நம்ம மொத்த மொத்தமால கொண்டு கொடுக்க ஐயா சில்லைய வேற வாங்கி ஐயில வாங்கி பூ கட்டுதா வைக்கிற விலையை வச்சு ஐயா வித்துக்கிட்டுதாவ அதில் கட்டுப்படி ஆகுது. நம்ம மொத்த மொத்தமா கொண்டு போடும்போது அவன் சொன்ன விலையை நம்ம கொடுத்துட வேண்டியதா இருக்கு. வேண்டாம்னு சொன்ன மாதிரி இவ்வளவு போய் நம்ம எங்க கொண்டு போட மாட்டுதான் இல்லையான்னு போடணும். சவத்து கிடைக்கலாமனு கிடைச்சா போதுன்னு கொடுத்துட்டு வர வேண்டியதா இருக்கு.
சம்சாரிக்கு ஒரு வேலையும் இல்ல போல, சும்மா இப்படி பாடுபட்டு வேர்வை சிந்தி வேலை செஞ்சு பூவை பறிச்சு அங்க கொண்டு கொடுத்து தான் சொல்லுத விலைக்கு கேட்ட விலைக்கு கொடுத்துட்டு வர வேண்டியதான். நம்ம கூட குறைய அடிச்சு பேசினால நம்ம பூ வேண்டாம்னு சொல்லிடுவானா. நீ ஒரு நாளா சந்தை இல்லைன்னா அப்படி அடிச்சு பிடிச்சி பேசி பாக்கணுங்க. நீ வந்தமா போனமா கொடுத்தமா வந்தமான்னு அப்படி இருக்காது. அப்படி இருந்தா விலைவாசி என்ன நமக்கு தெரியாம போகும். அவன் நித்தம் ஒரே விலையை வச்சு நம்மகிட்ட போவாங்க. ஒரு நாள் விலை கூடு, ஒரு நாள் குறையும். அங்க நின்னு பார்த்தா தெரியும். ஏ கோபாலு பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க போனா அவளை பொண்டாட்டி பிள்ளை எப்படி இருக்கு, நல்லா இருக்கா பிள்ளை, நல்லா தரமா இருக்கா, ரெண்டு பேரும் சோமா இருக்காவளா? ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வந்தானே. நமக்கு தான் நித்தம் வேலையே வேலை வேலை, நமக்கு என்னதான் வேலை இல்லாத இருக்கு, தீராத வேலை இருக்க. ஒரு ரெண்டு நாள் பொண்டாட்டி பிள்ளையோட இருந்து பார்த்துட்டு வர வேண்டியதால இப்படி காலைல சுடுதண்ணி இதனால உடனே ஓடி வந்திருக்கேன். பொண்டாட்டி என்ன நினைப்பா, உடனே எப்படி விட்டா அவன் பொண்டாட்டி உடனே அங்க இருந்துட்டு வரணும்னா பார்த்தோம் ரெண்டு நாள் எங்க ஆத்தா அதுக்கு முன்னே ஆமா பொண்டாட்டியை கண்டாது பொண்டாட்டிட்டே பழக்க விட்டுட்டே இரு. வீட்டுல அங்க வேலை சொல்லி என்ன கிடக்காங்க, ஆடு மாடு கெட்டி போட்ட இடத்துல அந்த ஆளு வெயில் கிடக்க அந்த அக்கறை இல்ல. பொண்டாட்டிட்ட பல்ல இழிச்சு பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு நீ பேசினாதான் பேச வேண்டியாங்க. அதான் கொஞ்ச நாள் அங்க ஊருக்கு ஒரு ஆள் அப்ப பொண்டாட்டி பிள்ளைகளோட இருக்க போற மாதிரி யாரு கூட இருக்க போற, சீக்கிரம் கிளம்பு நேரம் ஆகுது அப்படிங்க என் ஆத்தா. என் பொண்டாட்டி ஆமா வந்தது போயிருங்க, ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போனாதான் என்னையா பொண்டாட்டி பிள்ளைகளோட இருக்கணும்னு ஒரு எண்ணமே இல்ல, ஒரு அக்கறை இல்லை அப்படின்னு அவ சண்டைக்கு வர. யார்கிட்ட என்ன பதில் சொல்லணும்னு எனக்கு தெரியல.
உங்க ஆத்தா மட்டும் ஒன்ன பிரிஞ்சு இருக்க முடியாம வந்து வந்துன்னு கூட கூட்டு வந்திருக்கால. உன் பொண்டாட்டி பிள்ளைகள் கூட ரெண்டு நாள் உனக்கு இருக்கணும்னு அந்த ஆசை இல்லையாங்க? உன் பிள்ளைய பாக்கணும் தூக்கணும் கொஞ்சணும்னு அந்த ஆசை உனக்கு இல்லையாங்க? உன் ஆத்தா கூப்பிட்டது உடனே இங்க வந்திருக்க. என்ன இதான் நமக்கு வேலை இல்லாம இருந்திருக்கு. சின்னதாயிட்டனான்னு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வர வேண்டியதால அவ என்ன நினைப்பா? இத்தனை நாள் சரி பிள்ளை வயிற்றுல இருந்து தனியா தான் இருக்கா. இப்ப பிள்ளை இருக்குல்ல, பிள்ளை கூட ரெண்டு நாள் இருந்துட்டு வரலாம்ல. உங்க ஆத்தால பத்தல, உன் ஆத்தால என்ன இதான் வேலை இல்லாம இருக்கு. வேலை வெட்டி ரெண்டு நாள் அவ பார்க்க வேண்டியதால, பார்த்த பொம்பளை என்ன வேலை எதுவும் பார்க்காதவால உன்னை கையிலே பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்க. ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வா, உன் ஆத்தா பிரச்சனை கேட்காத.
வேலை கோபாலு உன் பொண்டாட்டி அங்க இருக்கான்னு இங்க இருக்காங்க. உங்க ஆத்தா உன் பொண்டாட்டி பார்க்க விட மாட்டா, ரெண்டு நாள் இருக்க விட மாட்டால. புள்ள வந்து நாலு தான் ஆயிட்டு எங்க கூட்டம் தானே, எங்க கூட்டம் தான் பொண்டாட்டி பிள்ளைங்க உன் கூட இருக்கணும் இருக்கும்ல. சோறு தண்ணி நீ பொங்கி சேர்த்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் சோறு தண்ணி நீ பொங்கி கொடுத்து பாத்துக்க மாதிரி சின்னதா என்ன வேலை அவ செஞ்சுக்கிடுவா. அங்கேயே விட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் உன் ஆத்தா உன்னை பார்க்க விட மாட்டா. அங்கேயா போனா அங்கேயா போனா வேலை வெட்டி கிடக்கணும், உன்னை இங்கேயே தான் இருக்க வச்சிருவா. அதனால நீ அவளை கூட்டு வர வழி பாருல. ஆமா, நான் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இங்க கூட்டு வந்துட வேண்டியதான். அவளு என்ன எப்ப கூட்டு போறல எப்ப கூட்டு போறல கேட்டுட்டே தான் இருக்கா. ஆமா, ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிட்டுல இன்னொரு ஒரு வாரம் போட்டு போட்டு மாதிரி இங்க காப்பு கட்டி கூட்டு வந்துட வேண்டியதான். அவ அங்கேயும் நான் இங்கேயும் இருந்து என்ன செய்ய போறேன்? வேலை வெட்டி நான் செஞ்சுக்கிறேன், நான் பாத்துக்கிறோம் பிள்ளைய. ஏன்னா சோறு கறி பொங்கிச்சு அவ பிள்ளைய பாத்துக்கிட மாட்டா. எது ஒன்னா எம்மச்சனா அம்மா வந்து பாத்துட்டு போய்க்கிடும். அப்பப்ப அம்மா வேற வந்து பாத்துட்டு போச்சு, அப்புறம் எங்க அம்மையும் பாத்துக்கிட சொல்லணும். பாத்துக்கிறோம் தேவையில்ல, அதெல்லாம் பாத்துக்கலாம். அவளை கூட்டு வந்துட வேண்டியதான். ஏன்னா காப்பு கடுத்து சாதம்னா ஒரு சோறு ஒரு சாம்பார் ஒரு ரசம் வச்சு முடிக்க பாருல. சும்மா அவியல போட்ட பொரியல போட்ட கூட்ட செஞ்சா ரசத்தை வச்சுன்னு வச்சுக்கிட்டு இருக்காத. பிரியாணி போட்டெல்லாம் போடாத. ஒண்ணு பிள்ளை குட்டின்னு ஆயாச்சு, ஒண்ணு எவ்வளவு சிக்கனமா இருக்கணுமோ அவ்வளவு சிக்கனமா இருக்க பாரு. அப்படின்னா காலம் கழிக்க முடியும். இப்ப விலைவாசி என்ன விலைவாசி ஆயிட்டு நகை போற போக்கெல்லாம் பார்த்தா அப்பா நகையே வாங்க முடியாது. ஒரு பவுன் ஒரு லட்சத்துக்கு வந்துரும் போல, அப்படி போகுது விலைவாசி. அதனால நம்ம எப்படி சிக்கனமா இருக்கணுமோ அப்படி இருந்தாதான் ஒண்ணு பிள்ளைகளையும் வளர்க்க முடியும், படிக்க வைக்க முடியும், காலத்தை கழிக்க முடியும். அதை மனசுல வச்சுக்க. ஆமா, எங்க அத்தையும் மாமா அப்படிலாம் சொன்னாவா. எங்க வீட்டுல முதல் வாரிசு பிறந்திருக்கு, கூட்டு போகும்போது என்னத்தையாவது கவுச்சி போட்டு கூட்டுவாங்க, சிக்கனா மட்டன் ஆகுது அப்படின்னாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நமக்கு அதெல்லாம் ஏழாது. ஒரு சுவாறு ஒரு சாம்பார் ரசத்தை வச்சு முடிச்சு வந்தா கூட்டு வந்துடாடி ஊருக்கு பொங்கி போட்டு எனக்கு என்ன ஆகாது. எது ஒரு வேலை வெட்டி கூப்பிட்டா ஆஹ் நீ என்ன ரூபாய் என்ன உடனே தரப்ப வேலை செஞ்சா அது தண்ணி பாயெல்லாம் காஞ்சி கிடக்கு, அப்படி செய்து இப்படி செய்து பண்ணி ரூபாய் உடனே தரமாட்டா அப்படிம்பா. ஒரு வேலை வெட்டி கூப்பிட்டா கூட அவசரத்துக்கு வரமாட்டாவா. அயிலு பொங்கி போட்டு எனக்கு என்ன ஆகுது.
சரி கோபாலு, நின்னு பழக்கோட நேரம் இல்ல, பூ வேற நிறைய பறிக்க வேண்டியது கிடக்கு. ரொம்ப நேரம் கொண்டு போனா அப்புறம் மார்க்கெட்ல ரொம்ப விலையை குறை சொல்லுவான். இவ்வளவு நேரம் கழிச்சு கொண்டு வந்து வைக்க பூ தானே செத்தினாத்த விரிஞ்சிருமே, குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டா அப்படிமா. ஆனா ஏதா இருந்தா நாளை மாத்திரம் பேசிக்கலாம். அன்னைக்கு இந்த பூவை வந்து தட்டிட்டு மாதிரி நான் பூ பறிக்க போறேன், நீ போயிட்டு வா.
சரிக்கு அப்ப நானும் வீட்டுக்கு போறேன். காலையிலே தண்ணி பாக்கி வந்தேன். சரி அப்படி ஒரு எட்டு பாத்துட்டு போமேன்னு வந்தேன். பூவெல்லாம் நிறைய பூத்து கிடக்கு, பூ பறிக்க ஒரு ஆளையும் காணுமே, என்னத்துக்கு இப்படி போட்டிருக்காவ அப்படின்னு வீட்டுக்கு போனேன்னு நினைச்சு நீங்களே இங்க நிக்கல. சரி நான் வீட்டுல போய் கஞ்சி குடிக்க போறேன். காலையிலே வந்தேன், போறேன் நானும்.
ஏங்க அந்த சுப்பமா இருக்கால, சுப்பமா ஒண்ணுக்கு ஆமாட்டா, வெறும் வெறும் கட்ட பொம்பளையா இருக்கா. சமந்தாரி அப்படிதான் தாங்கு தாங்கு தாங்குது. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வாங்க சமந்தாரி உட்காருங்க, காப்பி குடிங்க தண்ணி குடிங்க அப்படின்னு தாங்கு தாங்கு தாங்குதா. இவ மூஞ்ச உருன்னே வச்சுக்கிட்டு இருக்கா. எனக்கு தான் வச்சுட்டு இருக்கா தெரியல, என்னத்தையோ பறி கொடுத்த மாதிரி மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு இருக்கா. எனக்கு நான் வயிறு பேசி தாங்க முடியல, கஞ்சி குடிக்கணும்னு அப்படியே ஒரு ஆத்திரம் ஆத்திரமா இருக்கு. இவன் தானே கஞ்சி நோண்டா நோண்டா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா. சரி கூட வந்து நம்மள ஏதாவது சாப்பிடுன்னு சொல்லணும், அதுவும் சொல்லல. அவளே சாப்பிடாம இருக்க, நம்ம எப்படி சாப்பிட முடியும்? விதியோட பட்னியா கிடந்து வந்திருக்கு போ.
அவ வெறும் திமிரு பிடிச்ச பொம்பளை. கல்யாணம் முடிஞ்ச புதுசுல அப்படிதான் அந்த அண்ணனை போட்டு அறு அறுன்னு இருப்பான். அந்த அண்ணனை குத்தைக்கு விட மாட்டா. ஒரு நாள் கூட குத்தையாம வேலை செஞ்சு ரூபாய் கொண்டு விட்டு கொடுத்துடணும். மாதிரி அது வேண்டாம் இது வேண்டாம் அப்படி வாங்கிட்டா இப்படி வாங்கிட்டா அதை செய்யல இதை செய்யல. அங்க காட்டுல வேலை செஞ்சு செத்து போய் வரோம். வீட்டுல வந்து இப்படி கஞ்சி காய்ச்சி கொடுக்கணும். இப்ப நல்லா கொண்டையை சீவிட்டு நல்ல பூ வச்சு மஞ்சள் வச்சு புது பொண்ணு மாதிரி இருந்துகிட்டு ஒரு வேலை செய்ய மாட்டான். அந்த அண்ணன் வீட்லயும் வேலை செய்யணும் காட்டுலயும் வேலை செய்யணும். அப்படிதான் வேலை செஞ்சு ஆகணும். அது அந்த அண்ணங்க போய் தான் அவளை வச்சு காலம் கழிக்கும். அடுத்த வாரம் அம்மா அடிச்சு கரட்டிப்பான்.
அந்த சின்னதா இப்ப அப்ராணி போல பாக்கு பிரியனை விட்டு போவான்னு பார்த்தா பிரியன் என்னமோ பேசணும், வெளியே போனா பேசணும் அந்த பிள்ளை பாத்துட்டு இருக்கு. இவன் அவன் மோன முன்ன விட்டு ஏல வா போவோம் ஏல வா போவோம் ஏல வா போவோம் போவோம் போவோம்னு கையை பிடிச்சி இழுத்தபடியா பிடிச்சு விட்டு புட்டுன்ட்டால பொண்டாட்டி பேச என்னமோ பேச விட்டு வரலாம்னு ஒரு ரெண்டு நாள் அங்க விட்டுட்டு வரலாம்ல. இவளுக்கு பொருட்களையே ஒண்ணுக்கு ஆமாட்டா வச்சுப்போமா. பின்னாடியே கூட்டாண்டா அவனும் தலையாட்டிட்டான். ஆத்தா பின்னாடி வந்துட்டானே. இப்ப எதுக்கா வீட்டுக்கு போனானா தேடி எதுக்கு போனானோ தெரியல, என்னன்னு தெரியல, ஒண்ணும் சொல்லாம போயிட்டானாங்க மாதிரி. ஏல காலமரே போனேல கிணத்து தண்ணி வைக்க போறேன்னு இன்னும் ஆள தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தா இவ்வளவு நேரமெல்லாம் கிணத்துல தண்ணி கிடந்து தண்ணி பாய்க்கிறதுக்கு தண்ணி தான் அப்பவே முடிஞ்சிருக்கு மேல வீட்டுக்கு வந்தானால கஞ்சி தண்ணி குடிக்கிறதுக்கு இப்படி இவ்வளவு நேரம் கழிச்சு வாரையால எங்களை போனா யார்கிட்ட பழக்கட்டு மத்தியான பொழுதுல வார.
அங்க பக்கத்துல மாடு கேட்க பூ பறிச்சுக்கிட்டு இருந்தா அதனால அவட்ட செத்தினா நின்னு பழம் கொண்டுட்டு இருந்தா நேரம் ஆயிட்டு மாதிரி வயிறு பசி ஆயிட்டு அதனால வந்துட்டு பத்து மணி தான் இருக்கு. மத்தியான பொழுது அந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிய, தண்ணி வச்சுட்டு வரதால செய்தேன்.
ஏல அவட்ட போய் பழக்க விட்டுட்டு இருக்கால, வீட்டுக்கார எப்ப அவட்ட போய் சொல்லிட்டு இருக்கா. அவ வெறும் வெற கட்ட பொம்பளை, ஒரு ஆள் விட்டு சண்டை நாலு ஆள் விட்டு இழுத்து விட்டுருவா. ஆமா நம்ம ஒண்ணு சொல்லிருக்க வேண்டாம், அவ அப்படி சொன்னா அவ இப்படி சொன்னான்னு குடும்பத்திலே சண்டை இழுத்து விட்டுருவா. சண்டை இழுத்து விட்டா அவ ஒரு வாரம் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பா. அவளுக்கு யார் குடும்பமாவது எங்கனையா சண்டை போட்டு தெருவுல கடந்து ஊர்ல அவளுக்கு அதான் வேலை. அதை பார்த்து அவ கைதட்டி சிரிப்பா ஏளனமா. அவட்ட ஒண்ணும் சொல்லிக்கிட்டு இருக்காது, அவ ஒண்ணும் சரியில்லைல, அவ அவ பொண்டாட்டி பிரச்சனை அவ வீட்டுல எப்படி சண்டை இழுத்து விடலான்னு அலைவாவ. அவட்ட போய் பழக்கம் விட்டுட்டு இருக்க.
ஏம்மா அவ வேற ஒண்ணு கேட்கலாமா? பொண்டாட்டி பிள்ளைய பாக்க போனே எப்படி இருக்க நல்லா இருக்கியா, உடனே வந்துட்டு எல்லாம் ரெண்டு நாள் இருந்துட்டு வந்தானே நமக்கு தான் வேலை சொல்லி தீராத வேலை சொல்லி எப்பவும் இருக்கதான் செய்த, ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரலாம்ல அப்படின்னு தான் சொன்ன, வேற ஒண்ணும் சொல்லல அவ.
ரெண்டு நாள் இருந்துட்டா சொன்னாலா? ரெண்டு நாள் இருந்துட்டா இந்த வீட்டுல இருக்கிற வேலையை யார் பாப்பா? அவ பாப்பா பிரிய பாப்பானா? ஆஹ் இன்னால அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. எவ வீட்டுல எப்படி சண்டை இழுத்து கங்கணம் கட்டிட்டு அலையதா போல, கங்கணம் கட்டிட்டு பொம்பளைய பாரு பொம்பளையா ரெண்டு நாள் இருந்துட்டு வரமா இருந்துட்டு எனக்கு தெரியாது என் பையனை எப்படி இருக்க வைக்கணும் எப்படி கூட்டிட்டு வரணும்னு. அவன் யாரு சொல்றதுக்கு மூணாவது மனுஷி அவன் சும்மா இருக்கிறதெல்லாம் சில்லாட்ட பிச்சு விட வச்சு தேவையில்லாம என் குடும்பத்தை சண்டை இழுத்துட்டு இருக்காம.
உனக்கு என்னம்மா பிரச்சனை? அதான் நீ கூப்பிட்ட நான் வந்துட்டாம்ல, என் பொண்டாட்டி வீட்டுல இருந்தேன் சும்மா இரேன், என்ன இப்படி வந்துட்டியான்னு கேட்டா அவ்வளவுதான். அதுக்கு எப்படி தையலாக்கான்னு குதிக்க, வயிறு பசிக்கு போய் கஞ்சி ஊத்தி சாப்பிடணும், வயிறு வேற ரொம்ப பசிக்கு, இவ வேற உங்க தெருவுல ஓடி சண்டை போட்டுட்டு சண்டை எல்லாரும் பாத்துட்டு இருக்க, எனக்கு கேவலமா இருக்கு, வீட்டுல போய் கஞ்சி ஊத்து போ, நான் போய் சாப்பிட வரேன்.